கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சங்கீதங்களின் புஸ்தகம் 75ஆம் அதிகாரம் 5வது வசனம். உங்கள் கொம்பை உயரமாய் உயர்த்தாதிருங்கள், இருமாப்புள்ள கழுத்துடையவர்களாய் பேசாதிருங்கள். கொம்பு அதிகாரத்தையும் வலிமையையும் பெருமையும் குறிக்கிறது. ஆகவே நம்முடைய கொம்பை நாம் எப்பொழுதுமே உயர்த்தக்கூடாது, மாறாக நம்மை நாமளே தாழ்த்த வேண்டும். தேவனுடைய வார்த்தை எச்சரிக்கிறது, மனுஷன் அதிகாரத்தை வைத்திருக்கிறான் என்று தலைகணத்தோடு தனக்கு உயர்வு கிடைச்சிருந்துச்சுன்னு சொல்லி மனம் போன போக்கெல்லாம் ஆடக்கூடாது. உயர்த்தின தேவன் அந்த பெருமையை தாழ்த்தி தாழ்மட்டத்துக்கு கொண்டு செல்வார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு மனுஷன் கர்த்தரால் உயர்த்தப்படுறானா அவன் பெருமை பாராட்டாம தாழ்மையா இருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அதற்கு ஏற்றாற் போல் நடந்து கொள்ள வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 75:7 சொல்லப்படுகிறது, எல்லா அதிகாரமும் உயர்வும் தாழ்வும் தேவனிடத்திலிருந்து வருகிறது. அதாவது அவரே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். கர்த்தரால எல்லாம் கூடுங்க. உங்களை கொண்டு போய் உயரத்தில் வைக்கிறாரா, தாழ்மையா இருந்து தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து உகந்தவாறு நடந்து கொள்ளுங்க. உங்களை நீங்கள் தாழ்த்துங்க. அப்பொழுது ஆண்டவர் இன்னும் மென்மேலுமாக உங்களை உயர்த்துகிறார். அல்லேலூயா. அவர் உயர்த்துகிற தேவனாக இருக்கின்றார். அவரே நீதியுள்ள நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். எவ்வளவு உயரத்தை எட்டினாலும் நாம் தாழ்மையை விட்டுவிடவே கூடாது. நம் பதவி, கல்வி, செல்வம், everything comes from the God. அவர் தந்ததுங்க. நாம் அகங்காரம் காட்டாம, வீணான பெருமைகள் பாராட்டாம தேவனை நம்பி தாழ்மையோடு வாழ வேண்டும். அதிகாரம் பரலோகத்திலிருந்து ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது, அதை கொடுத்த தேவனிடத்திலிருந்து வருகிறது. ஆகவே தெய்வ பயத்தோடு தாழ்மையோடு கூட நாம் கர்த்தருடைய சமூகத்தில் தரித்திருந்து நாம் அந்த அதிகாரத்துக்கு உடையவர்களாக மாற்றப்பட வேண்டும். நீதிமொழிகள் 8:14 சொல்லப்படுகிறது, என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். ஆண்டவரால் தாங்க நியாயாதிபதிகள், ராஜாக்கள், பிரபுக்கள், பூமியில் உள்ள யாவரும் ஆளுகை செய்கிறதுக்கு காரணம் ஆண்டவர் தான். உங்களை ஆண்டவர் உயர்த்தி வச்சுக்கிறதா சந்தோஷப்படுங்க. அதுக்கு ஏற்றாற்போல ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து பெருமை பாராட்டாம மற்றவங்களுக்கு உதவி செய்து நீங்க வேலை ஸ்தலத்தில் சாட்சியா இருங்க. மற்றவர்களை புண்படுத்தி நோகடிச்சு அங்கே அரசியல் பண்ணி இப்படியெல்லாம் வேண்டாங்க. அது ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, உங்களை தாழ்நிலைக்கு கொண்டு போயிடும். ஒரு யானையின் கதையை நீங்க எல்லாருக்கும் தெரியும். காட்டில ஒரு யானை ரொம்ப பெருமையோடு கூட அது அகந்தையோடு கூட சுற்றி கொண்டிருந்தது. நான் தான் ராஜா, நான் தான் பலசாலி, நான் தான் பெரியவன் என்று அதுக்கு ரொம்ப பெருமை. ஆனா பாருங்க, அந்த பெருமைப்பட்ட யானையின் காதுல ஒரு சின்ன எறும்பு உள்ளே செல்லும் பொழுது அதால வலி தாங்க முடியாம கத்தினதான். எறும்பு வெளியே வந்து சொல்லிச்சான், நீ எவ்வளவு பெரியனாக இருந்தாலும் பலசாலியா இருந்தாலும் நீ ஆணவத்தோடு அகங்காரத்தோடு ஒரு சிறிய எறும்பின் கடியை கூட உன்னால தாங்கிக் கொள்ள முடியலையே. உன்னை விட உருவத்தில் சிறியவன் நான், எனக்கும் பலம் உண்டு, ஆண்டவர் என்னையும் நடத்துகிறார். ஆகவே நீ இனிமேட்டு பெருமையாகவும் இருமாப்பாகவும் இருக்காது என்று இந்த எறும்பு அதுக்கு அறிவுரை சொல்லிச்சான். எப்படி தாங்க நாம் கூட வீணான பெருமையில பாராட்டி கொண்டு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை இழந்து போகிறோம். அந்த நேரம் முதல் கொண்டு அந்த யானை பெருமையாகவே பேசலையாம். அல்லேலூயா. பெருமை நம்மை அழிக்கும், தாழ்மை நம்மை உயர்த்தும். ஆமான் மொர்தெகாய் குறித்து நாம் பார்க்கும் பொழுது அகாஸ்வேரு ராஜாவின் அமைச்சர்களில் ஒருவன் இந்த ஆமான். மிகுந்த அதிகாரத்தோடும் பெருமையும் அவன் கொண்டவன். அனைவரும் அவனை வணங்க வேண்டும் நினைத்தவன். யூதனாகிய மொர்தெகாய் மட்டும் அவரை வணங்கவில்லை. இதனால் ஆமான் அகந்தையினாலும் கோபத்தினாலும் மூர்க்கத்தினாலும் கொண்டவனாக இந்த ஆமான் மொர்தெகாயோடு சேர்ந்து அனைத்து யூதர்களையும் அழிக்க வேண்டும் என்று அவன் திட்டமிட்டான். அவன் பெரிய தூணை கட்டி மொர்தெகாய் அதில் தூக்கில் போட வேண்டும் என்று நினைச்சான். ஆனால் நிறைவேறியது தேவ திட்டம் தான். அல்லேலூயா. ராஜா உண்மையை உணர்ந்து கொண்டார். ஆமான் தான் கட்டின தூக்கு மரத்திலே அவனே தூக்கிலிடப்பட்டான். மொர்தெகாய் உயர்த்தப்பட்டான். ஆமான் கொம்பை உயர்த்தின போது அவன் தாழ்த்தப்பட்டான். இந்த இடத்துல மொர்தெகாய் தன்னைத்தானே தாழ்த்தின போது அவன் உயர்த்தப்பட்டான். எப்பொழுதுமே உங்க கொம்பை உயர்த்தாதீங்க, தாழ்மையா இருங்க, கர்த்தருக்கு பயந்துருங்க. உங்களை உயர்த்துறாரா, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்க, இன்னும் உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துவார். நீங்க கொம்பை உயர்த்தீங்கன்னா, இருமாப்பு காட்டுனீங்கன்னா அடிபாதாளத்தில் போயிடுங்க. தெய்வ பயத்தோடு கொடுத்த ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்ளுங்க.